ஒரு ஒரு மாசமும் தடைகள் பில்லி சூன்யங்கள்ல விலக சுதர்சன தன்வந்திரி ஹோமம் இங்கே விசேஷமாக பண்ணுறோம்.
திருப்பதியில பாக்குற மாதிரி இருக்குதுப்பா.
கருடாழ்வாருடைய தரிசனமும் இந்த கோவில் கோபுரத்தில் பறப்பதை அனைவரும் கண்டுகளித்து
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மூணு கோயிலும் நடக்கிறது உலகத்துல எங்கெங்கேயோ போய் போயிட்டு வந்தோம். ஆனா நாங்க எங்க வீட்டுக்கிட்டே பாக்குறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நான் நாலு வருஷமா இந்த கோயிலுக்கு வரேன். இந்த கோபுரம் வெறும் மொட்டை கோபுரமா இருந்துச்சு. இப்ப கும்பாபிஷேகம்லாம் பண்ணி சூப்பரா வடிவமைச்சிட்டாங்க.
நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன் இந்த கோயிலுக்கு. அவ்வளவு சூப்பரான இது, ரெஸ்பெக்டட் ரொம்ப நல்லா இருக்கு.
பெருமாளை பார்க்கறது சீரும் சிறப்பும் செம்மையா இருக்குது.
அந்த நின்ற கோலத்தோடு இங்கே காட்சி தரும் அதிசயமான கோயில் வைகுண்டவாச பெருமாள்.
பெருமாள் ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. அந்த எல்லாமே வந்து ஒரு என்ன சொல்றது, வைப்ரேஷன், பாசிட்டிவ் வைப்ரேஷன்.
இதெல்லாம் நம்ம குடும்பம் இருந்தால் தான் அதெல்லாம் எல்லாருக்கும் கிடைக்காது.
ரொம்ப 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 நல்லா பண்ணியிருந்தாங்க. இதுமாரி எந்த கோயிலில் நடந்தாலும் நல்லபடியாக நடக்கணும், அவ்வளோதான். எம்பெருமானை பார்க்க ஆயிரம் பேர் வரணும்.
Hi guys, welcome to YouTube channel. This is Mani Mani Talks. நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா கோயம்பேட்டில் இருக்கிற வைகுண்ட பெருமாள் திருக்கோயில் முன்னாடி நிற்கிறேன். இன்னைக்கு கும்பாபிஷேகம் ஆக்சுவலாக ரொம்ப கிராண்டாக நடக்குது. அந்த நிகழ்ச்சி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள்.
ஆன்மீக பெருமக்களே, இந்த கோயம்பேடும் கஷேத்திரத்தில் வைகுண்டவாச பெருமாள் கனகவல்லி தாயார் சமேத வைகுண்டவாச பெருமாள் திருக்கோவில் உள்ளது. மிகவும் பழமையான திருக்கோவிலாக இங்கு உள்ளது. ராமாயண காலத்தில் ஏற்பட்ட திருக்கோவிலாக உள்ளது. இந்த க்ஷேத்திரத்தில் ஸ்ரீ ராம பக்த ஆஞ்சநேய சுவாமிக்கு மகா சம்பிரோக்ஷணை விழா மிக சிறப்பாக இன்று நடைபெறுகிறது. காலை ஒன்பதிலிருந்து பத்தரை மணிக்குள்ளாக விசேஷமாக நடைபெறுகிறது. பக்தகோடிகள் அனைவரும் இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்து கனகவல்லி தாயாரையும் வைகுண்டவாச பெருமாளையும் ராமபக்த ஆஞ்சநேயரும் தரிசனம் பண்ண பிரார்த்திக்கிறேன். இந்த க்ஷேத்திரம் என்பது வீக்ஷாரண்ய க்ஷேத்திரம். அதாவது வால்மீகி ஆசிரமம் அந்த காலத்தில் இருந்ததாகவும், அந்த வால்மீகி ஆசிரமம் இருக்கும்போது ராமருடைய பத்னியான சீதா பிராட்டியை லக்ஷ்மணனிடம் ராமர் சொல்கிறார், இந்த அன் மண்ணியை உங்கள் அண்ணியை காட்டில் கொண்டு போய் விடுமாறு சொல்கிறார். அப்படி சொல்லும்போது லக்ஷ்மணன் வந்து இந்த வீக்ஷாரண்ய கஷேத்திர காட்டில் சீதையை விட்டு விட்டதாகவும், அப்படி விட்டு விட்டு செல்லும்போது வால்மீகி மகரிஷி தன்னுடைய ஞான திருஷ்டியில் வந்திருக்கிறது மகாலட்சுமி சீதா பிராட்டி என்று அறிந்து கொண்டு சீதைக்கு அடைக்கலம் கொடுத்து இந்த ஆசிரமத்தையே தங்க வைத்துள்ளார். அப்போது சீதா பிராட்டி கர்ப்பம் தரித்து இந்த க்ஷேத்திரத்தில் லவணம் குச்சனம் அவதாரம் பண்றதாக சொல்லப்படுகிறது. குழந்தைகள் ரெண்டு பேரும் தன்னுடைய குருவான வால்மீகி மகர்ஷி கிட்ட குருகுலம் கத்துக்கிறார். குருகுலத்துல வில் வித்தை, போர் பயிற்சி, ராமாயண இதிகாசங்கள் இதையெல்லாம் குழந்தைகள் கத்துண்டவுடனே இந்த ராமாயண இதிகாசத்தை இந்த பிரபஞ்சம் முழுக்க சொல்லணும்னு ஆசைப்பட்டு தீர்த்த யாத்திரை கிளம்புறார். அப்படி யாத்திரை கிளம்பும் போது இந்த புஷ்கரணியில தீர்த்தமாடியதால் இந்த புஷ்கரணிக்கு லவன் குச்சன் என்று பெயர் உண்டு. புஷ்கரணிக்கு லவகுஷ தீர்த்தம் என்ற பெயர் உண்டு. இந்த இடத்தில் தான் ராம லவன் குச்சன் வந்து ராமாயண கதையில் முதல் முதல் சொல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இப்படி ராமாயண கதையை லவன் குச்சன் இந்த இடத்தில் சொல்லும்போது ராமநாமம் காற்றில் கலந்து இந்த ஊர் முழுக்க ராமநாமம் ஒலித்துதான். இதை கேள்விப்பட்ட ஆஞ்சநேயர் வந்து ராமரை விட்டு இங்கே வந்ததாகவும், இந்த ராமாயணத்தை கேட்க கேட்க தன்னை அறியாமல் ஆனந்த சந்தோஷம் வரவே அவருடைய மகுடம் கைண்டு விழுந்ததாக சொல்லப்படுகிறது. மகுடம் இல்லாத ஆஞ்சநேயராக இந்த க்ஷேத்திரத்தில் சுவாமி சேவை சாய்க்கிறார். இதே மாதிரி ஆஞ்சநேயருக்கு எதில் பயம் பலம் இருக்குன்னு கேட்டிங்கன்னா வாலில் தான் பலம் ஜாஸ்தி. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆஞ்சநேயர் வந்து சிவனுடைய அம்சமாக சொல்கிறார். அதனால தான் வால் வந்து பார்வதி ரூபமாக சொல்கிறார். அதனால தான் முழு பலமும் ஆஞ்சநேயருக்கு வாலில் உண்டு. எப்போவுமே நமக்கு ஒரு காரியங்கள் நிறைவேறணும்னா ஆஞ்சநேயர் வாலில் நாற்பத்தெட்டு நாள் பொட்டு வச்சு பூஜை பண்ணுவாள். அந்த நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்ச உடனே கோவிலுக்கு வந்து வடமாலையும் தயிர் சாதியும் சாத்தி அந்த பிரார்த்தனையை பூர்த்தி பண்ணிப்பா. இந்த மாதிரி சிவனும் பார்வதியும் இருக்கிறதுனால நவக்கிரகங்களும் ஆஞ்சநேயர் வாலில் வாசம் பண்ணுறதா சொல்கிறான். அதனால தான் பொதுவாக எல்லா சனிக்கிழமைகளையும் ஆஞ்சநேயர் கோயில் எல்லா கோவில்லையும் பரிகார பூஜைகள் நடக்கிறது. இந்த மாதிரி சனிக்கிழமையில பரிகார பூஜை பண்ணும்போது நவக்கிரக தோஷங்கள்லாம் விலகிறதா சொல்கிறான். சிவன் பார்வதி நவக்கிரகங்கள் வந்துடுறது. ராமநாமத்தை எப்போவுமே ஆஞ்சநேயர் சொல்லிகிட்டே இருப்பாராம். அதனால் அவர் கூட எப்போவுமே ராமர் சீதையாக இருக்கிறதா சொல்கிறான். ஆகையால் தான் இந்த ஒரு தெய்வத்தை வழிபட்டாலே சகல தெய்வங்களை வழிபட்ட பலன் உண்டு. மற்ற தெய்வங்களால் முடியாத காரியத்தை ஆஞ்சநேயர் முடிச்சு வைப்பார்னு சொல்லுவார். ஸ்ரீ ராம பக்த ஆஞ்சநேயர்னு இவருக்கு பேர், காரிய சித்தி ஆஞ்சநேயர்னு பேர், குளத்தங்கர ஆஞ்சநேயர்னு பேர். ரொம்ப விசேஷமாக சக்தி வாய்ந்த ஆஞ்சநேயராக சொல்லப்படுகிறார். அமாவாசை பௌர்ணமியில பிரார்த்தனைக்கோசரம் இங்கே மட்டை தேங்காய் கட்டுறா. கல்யாணம் ஆகாதவா, குழந்தை இல்லாதவா, இந்த மாதிரி வேலை கிடைக்கணும், உடம்பு சரியில்லாதவா, இந்த மாதிரி பல விதமான பிரச்சனைகள் வந்து மனுஷாளுக்கு இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒருவான பிரச்சனைகள். அவளுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் இங்கே மாதந்தோறும் வந்து அமாவாசை பௌர்ணமியில் தேங்காய் கட்டி பிரார்த்தனை பண்ணிட்டா அவளுடைய பிரார்த்தனைகள்லாம் நிவர்த்தியார் தான் சொல்கிறா. ஒரு ஒரு மாதமும் தடைகள் பில்லி சூன்யங்கள்ல விலக சுதர்சன தன்வந்திரி ஹோமம் இங்கே விசேஷமாக பண்ணுறோம். அது அமாவாசையில் தான் பண்ணுறோம். அதனால் பக்த கொடிகள்லாம் யார் யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ, பகவான் ஆஞ்சநேயர் உங்களை எப்பெல்லாம் அழைக்கிறாரோ அவசியம் வந்து இந்த கோவிலை தரிசனம் பண்ணி அனுமாருடைய கிருபா கடாட்சத்தை பெறுமாறு பிரார்த்திக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம்.
என்னுடைய பெயர் பாண்டுரங்கன். நான் ஆன்மீகவாதி. நான் பல கோயில்களுக்கு காஷ்மீர் டு கன்னியாகுமரி வரை தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்துள்ளேன். இந்த கோயம்பேடு கிராமம் உருவாக்கப்பட்டு இன்று ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடத்துக்கு மேல் இந்த கோவிலை இவ்வளவு சிறப்பாக வைகுண்ட வாசல் பெருமாளுக்கு இன்று கனகவல்லி தாயாருக்கும் கும்பாபிஷேகம் செய்வதை இந்த ஊர் கிராம மக்கள் மிக மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். மற்றும் இங்கே ஆஞ்சநேயர் கோவில், கனகதாயார் அரசடி விநாயகர் கோவில், இந்த ஸ்தலங்களுக்கும் இங்கே உள்ள கோயில் உள்ள குளத்தில் இந்த மூன்று ஸ்தலங்களும் இருப்பது மிக இந்த ஊர் மக்களுக்கு பெரும் குறுங்காலீஸ்வரர் கோயில் வழிபட்டு இந்த குறுங்காலீஸ்வரருக்கு ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமையில் குறைந்தது ஒரு பத்தாயிரம் பேர் இருந்து இந்த ஊர் மிக மிக சிறப்பாக வழிபட்டு சிறப்பாக செயல்பட்ட சீனிவாசன் அவர்கள் இருந்தால் மிக்க மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். இந்த சீனிவாசன் அவர்களால் இந்த ஊரே பெரிய பெரிய மகிழ்ச்சிக்கு உருவாக்கி சென்று விட்ட அந்த சீனிவாசர்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
கோயம்பேடு திருத்தலம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் பழ பழமை வாய்ந்த ஒரு திருத்தலம். இந்த திருத்தலத்திலே பொதுமக்கள் அதிகமான அளவில் கூடியிருந்தாலும் கூட இந்த திருத்தலம் அமைந்த இடம் வந்து கோயம்பேடு என்பதனால் இந்த கோயம்பேடு மக்கள் எல்லாம் எந்த காலத்திலே என்ன பூர்வீக புண்ணியம் செய்தார்களோ அந்த புண்ணியத்துக்கு ஆட்பட்டு இந்த குறுங்காலீஸ்வரர் ஆலயத்தில் காலை எழுச்சிப்பள்ளி விழாவில கலர்ப்பதும், உடனே நம்ம பெருமாள் ஆலயத்திலே வழிபடுவதும், விநாயகர் பெருமானை தரிசிப்பதும், அதற்கு அடுத்தால் ஆஞ்சநேயரை தரிசிப்பதும், அகில உலகத்தில் இருக்கின்ற அத்தனை ஆண்டவன்களையும் அந்த பதினாறு மண்டபத்தினுடைய பதினாறு மண்டபத்திலே இருக்கின்ற அத்தனை ஐஸ்வர்ய தெய்வங்களையும் சுற்றி வருவதும் மிகப்பெரிய ஒரு சால சிறந்த மிகப்பெரிய விழாவாக இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கிற அத்தனை பக்த கோடிகளுக்கும் குறுங்காலீஸ்வரர் சார்பாகவும் வைகுண்ட வாச பெருமாள் சார்பாகவும் விநாயகர் பெருமான் சார்பாகவும் ஆஞ்சநேயர் சார்பாகவும் குறிப்பாக Chennai மாநகருக்கு ஒரு எடுத்துக்காட்டான திரு ஆலயமாக இது அமைந்திருக்கிற அமை அமைந்திருக்கின்ற இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் பழமை வாய்ந்த இந்த ஆலயத்திலே லவகுசலவனுடைய வரலாறை கூட இந்த ஆலயம் எடுத்து சொல்லுகிறது. இந்த ஆன்மீக வரலாற்றிலே கோயம்பேடு ஒரு மிகப்பெரிய தலபுராண வரலாற்றிலே அமைந்த ஒரு திருத்தலமாகும். இந்த திருத்தலத்திலே கலந்து கொண்டிருக்கிற அத்தனை பக்த கோடிகளுக்கும் மத்தியில் நானும் இந்த விழாவிலே கலந்து கொள்வது கடவுளுடைய அருளில் நானும் ஒருவனாக சேர்ந்து அனைவர் சார்பாகவும் வேண்டி விரும்பி வணங்கி வழிபடுகிறேன். நன்றி, வணக்கம்.
கோயில் கும்பாபிஷேகமும் ஏற்படுகிறது. தீப ஆராதனை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே கருடாழ்வாருடைய தரிசனமும் இந்த கோவில் கோவில் நேரத்தில் பறப்பதை அனைவரும் கண்டு களித்து மிக்க மகிழ்ச்சியாக தரிசனம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பெருமாள் காட்சி அளித்தார். மிக பொறுமையாக காட்சி அளித்தார்.
ரொம்ப சுபிக்ஷமா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு, நல்லா நீட்டா பண்ணியிருக்காங்க அந்த வாட்டி. ஆமா, இவர் விநாயகருக்கு, ஐயப்பன், இது இவர் ஆஞ்சநேயர், பெருமாள் பெருமாள் ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. அந்த எல்லாமே வந்து ஒரு என்ன சொல்றது, வைப்ரேஷன், பாசிட்டிவ் வைப்ரேஷன் ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மூணு கோயிலும் நடக்கிறது உலகத்துல எங்கெங்கேயோ போய் போயிட்டு வந்தோம். ஆனா நாங்க எங்க வீட்டுக்கிட்டே பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எல்லாம் இறைவனோட அருள். எல்லாம் கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்குன்னு அதுக்கு ஒரு குடுப்பனை வேணும். அது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் கும்பாபிஷேகம் நடக்கும். ஸோ அதை நம்ம வந்து கண்டு கழிக்கிறதுக்கு கடவுளோட அருள் இருந்தால் தான் நம்மளால் அதை பார்க்கவும் முடியும். அது நடக்கிறதுக்கும் கடவுளோட இறைவனோட அருள் வேணும். வாழ்க வளமுடன்.
நல்லா இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு பண்றாங்க. நல்லா கும்பாபிஷேகம் திருப்தியா பண்ணியிருக்காங்க. ஆ நல்லா இருக்கு.
திருப்பதியில பாக்குற மாதிரி இருக்குதுப்பா. ஆ எல்லாமே இந்த கோயிலுக்கு ஃபேமஸ். நிறைய பேர் வருவாங்க. நோய் நொடி தீர்க்கிறவங்களாம் கூட வருவாங்க. சாமி என்னம்மா அவர் தான் நம்மளுக்கு, வேற யார் இருக்கிறாங்க மக்களா மனுஷாலா.
சூப்பரா இருக்கு, பிரமாதமா இருக்கு. நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன் இந்த கோயிலுக்கு. அவ்வளோ சூப்பரான இது, ரெஸ்பெக்டட், ரொம்ப நல்லா இருக்கு, செம்மையா இருக்கு கோயில், நல்லா ரொம்ப நல்லா.
கோயம்பேடு அரசடி விநாயகர் ஆலயத்திற்கும் அரசடி விநாயகர் ஆலயத்தில் உள்ளே இருக்கும் ஐயப்பனுக்கும் கும்பாபிஷேகம் இன்றைய தினம் நடந்தேறியது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு நேற்றைய தினம் காலை கணபதி ஹோமமும் மாலை முதல் கால பூஜை ஆரம்பித்தது. முதல் கால பூஜையின் போது நம்முடைய விநாயகருக்கும் ஐயப்பனுக்கும் மருந்து சாத்தி கலச நிர்ணயம் செய்யப்பட்டது. இந்த தினம் காலை ஆறு மணிக்கு இரண்டாவது கால ஹோமம் ஆரம்பித்து சிவாச்சாரிகள் வேத மந்திரம் போத ஹோமங்கள் ஓத இங்கே கடம் புறப்பாடு நடந்தது. கடம் புறப்பாடு ஒன்பதரை மணிக்கு மேல் நடந்து நம்முடைய விநாயகருக்கும் பிள்ளையாருக்கும் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அந்த கும்பாபிஷேகம் இனிதே இந்த பகுதி வாழ் மக்கள் சேர்ந்து நடத்தினார்கள். இங்கே எழுந்தருளிக்கும் விநாயகரும் ஐயப்பன் ஆலயமும் இருந்த இடம் கோயம்பேடு. கோயம்பேட்டில் மிகவும் புராதனமான கோயில்கள் உள்ளது. அந்த புராதன கோயிலிலே வைகுண்டவாச பெருமாள் தாயார் சமேதமாக வீற்றிருக்கிறார். அவருக்கும் இன்றைய தினம் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. வைகுண்டவாச பெருமாளுக்கு புதியதாக நூதன கோபுரம் அமைத்து அதற்கும் மஞ்சள் நீராட்டு விழாவும் மற்ற தாயார் சன்னதிக்கும் அம்பாள் சன்னதிக்கும் வைகுண்டவாச பெருமாள் சன்னதிக்கும் கும்பாபிஷேகம் இனிதாக நடைபெற்றது. வைகுண்டவாச பெருமாள் மற்ற இடங்களில் எல்லாம் பார்த்தீர்களால் படுத்து இருக்கும் கோலம் கொண்டவர். ஆனால் இங்கிருக்கும் வைகுண்டவாச பெருமாள் நின்ற கோலம். அந்த நின்ற கோலத்தோடு இங்கே காட்சி தரும் அதிசயமான கோயில் வைகுண்டவாச பெருமாள். இந்த கும்பாபிஷேகத்துக்கு வந்திருந்து அனைவரும் சுபிட்சமாக வாழ எல்லாம் வல்ல ஐயப்பன் அருளும் விநாயகர் அருளும் வைகுண்டவாச பெருமாள் அருளும் அறவளத்த நாயகி தர்ம சம்பத்தி உடனே குறுங்காலீஸ்வரர் அருளும் பெற வாழ்த்துகிறோம்.
ஆ நல்லா இருக்குது, சந்தோஷமா இருக்குது ஐயா, நிம்மதியாக இருக்குது. இது இப்போ கிடைக்கணுமே, இதெல்லாம் நம்ம குடும்பம் இருந்தால் தான் அதெல்லாம் எல்லாருக்கும் கிடைக்காது.
நல்லா இருக்கு, ரொம்ப வருஷம் அருமையா இருக்கு, சந்தோஷமா இருக்கு இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்கு. இதான் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான் வரும். இதெல்லாம் கலந்தாலும் குழந்தைங்க கூட்டின்னு ஓடி வந்திருக்கோம்.
நீங்கம்மா பார்த்தீங்களா? பார்த்தீங்களா?
நல்லா இருக்கு சாமி பார்க்க.
நாங்கள் இங்கே சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க தான், அதனால எப்பவும் பார்க்குறது பெருமாள் தான் நாங்கள். ஆமாம், சூப்பராக இருக்குது. எல்லா அந்த சிற்பங்களை தான் பார்த்துட்டு இருக்கோம்.
பெருமாளை பார்க்கறது சீரும் சிறப்பும் செம்மையாக இருக்குது. இதை பார்க்கறது குடுப்பனை தேவை.
இன்று வைகுண்டவாச பெருமாள் கோயம்பேடு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இது வந்து இந்த கோவில் வந்து பழம் பெருமை வாய்ந்த ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கோவில். இங்கே வந்து ராமபிரானுடைய மகன்களான வால்மீகி வந்து இங்கே தவம் அமைச்சு குடில் அமைச்சு இங்கே வந்து சீதா பிராட்டியை வந்து இங்கே வந்து தங்கியிருந்தாங்க. அப்போ லவன் குசல்லாம் இங்கே தான் பிரசவிச்சதாக சொல்கிறாங்க. இந்த இடம் வந்து சரித்திர புகழ் பெற்ற ஒரு இடமாகும்.
நான் நாலு வருஷமா இந்த கோயிலுக்கு வரேன். இந்த கோபுரம் வெறும் மொட்டை கோபுரமா இருந்துச்சு. இப்போ கும்பாபிஷேகம்லாம் பண்ணி சூப்பரா வடிவமைச்சிட்டாங்க. Thanks to Tamil Nadu government.
இது வந்து போசை நகரங்க. அப்புறம் தான் கோயம்பேடா மாறிச்சு. வைகுண்ட வாச பெருமாள் இவர் வந்து ராஜா காலத்துலேருந்து கட்டி பெருமாள், இவங்க விசேஷமான பெருமாள்.
ராஜகோபுரம் இது வரைக்கும் அமைக்கப்படலை. இப்போ இந்த இந்த ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் ராஜகோபுரம் சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. மக்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. வைகுண்டவாச பெருமாள் வந்து திருப்பதிக்கு நிகர் வந்து இங் கோசை நகர் வைகுண்டவாச பெருமாள் இருக்கிறார். அதனால் எல்லாம் வல்ல வைகுண்டவாச பெருமாள் எல்லாருக்கும் நல்ல செய்வார்.
நல்லா திருப்பதியில் பார்க்குற மாரி இருக்குது தரிசனம்.
ஆ, திருப்பதி பெருமாள் பார்க்குற மாதிரி
பெருமாளை பார்க்குற மாரி இருக்கும். இது ரெண்டாயிரம் மூணாயிரம் ஆண்டு காலம் இருந்த கோயில். நிறைய இதெல்லாம் இருக்குது, சொற்கள்லாம் நிறைய இருக்குது இந்த ஊர் கோயிலில். வடக்க பார்த்த சிவன் கோயில் இதுதான்.
ஓ,
இந்த ஊரில் வரலாறு பெரிய வரலாறு. லவா குசா இங்கிருந்து தான் கிளம்புதான். அந்த சரித்திரம் அங்கே இருக்குது நிறைய. அந்த ராஜா ஜெயசிங் போய் பண்ணுறாங்களே அந்த குதிரை சிம்பல்லாம் அங்கே தானா.
சந்தோஷமா பார்த்தோம்.
நீங்கள்
ஆ முதல் முறை நீ தான் நான் தண்ணி ஊற்றுறதே பார்த்தேன் குள குளத்துக்கு மேலே. ரொம்ப சந்தோஷம்.
நீங்கள்
தங்கச்சி தங்கச்சிங்க நல்லா பார்த்தேன் சாமி தரிசனம்.
எல்லாம் சாமி தரிசனம் கிடச்சிது.
மக்கள் அதிகமான கூட்டங்கள் சமாளிக்க முடியல.
ஆ
போலீஸ்காரெல்லாம் சமாளிச்சிட முடியாது. அவர் தான் வழி காமிச்சு விட்டார்.
ஃபேமஸாக நடந்தது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. எல்லாம் ஓ ஓரம் ஒதுக்கி எல்லாம் க்ளீனாக பண்ணாங்க.
நல்லா பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க.
ரொம்ப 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 நல்லா பண்ணியிருந்தாங்க. இதுமாரி எந்த கோயிலில் நடந்தாலும் நல்லபடியாக நடக்கணும், அவ்வளோதான். எம்பெருமானை பார்க்க ஆயிரம் பேர் வரணும், இன்னும் ஆயிரம் கூட்டங்கள் சேரணும், நல்லா இருக்கணும்.
இல்லை, நல்லா பண்ணாங்க கும்பாபிஷேகம்லாம். நல்லா எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஆ, நல்லா இருக்குது.
இன்னைக்கு கும்பாபிஷேகம் கோயம்பேடுல சிறப்பாக நடந்தது. நடந்துச்சுங்களா? நடந்துச்சு. வேற என்ன?
கும்பாபிஷேகம் ஐயா இன்னைக்கு வைகுண்டவாச பெருமாளுக்கு, விநாயகருக்கும் கும்பாபிஷேகம், ஐயப்பனுக்கும் இன்னைக்கு கும்பாபிஷேகம் சூப்பராக நடந்தது ஐயா.
ஆ
மக்கள்லாம் ரொம்ப பேர் வந்தாங்க பார்த்தாங்க.
நல்லபடியாக நல்லபடியாக நடந்தது.
ஆ
சந்தோஷம். இந்த ஆன்மீக விழாவுக்கு கலந்து கொண்டதும் வீடியோ எடுத்து போடுற Mani Talks யூடியூப் சேனலுக்கு நன்றி தெரிவிச்சு இந்த விழாவை வந்து வெளிப்படுத்துறதுக்கு.
ஸோ வீடியோ பார்த்துப்பீங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிற இந்த கும்பாபிஷேகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டம் நிறைய மக்கள் வந்து கூடியிருக்காங்க. நிறைய மக்கள் வந்து அவங்க ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப பெரிய விஷயமா ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி வீடியோ நம்ம சேனல் நிறைய வரப்போ தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. Stay tune with Mani Talks. Bye.